ஒருத்தர் ரொம்ப மனம் வருத்தப்பட்டு இன்னொருத்தருக்கு கெடுதலான வார்த்தைகளை சொல்கிறது தான் சாபம் அப்படின்னு சொல்கிறோம். சாபங்கள் அப்படிங்கிறது உண்மையாக பலிக்குமா பலிக்காதா? யாருடைய சாபங்கள் எல்லாம் கண்டிப்பாக நம்மளை பாதிக்கும்? ஒருவேளை நாம் மனசு கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்கு விட்ட சாபங்கள் உண்மையிலேயே பலிக்குமா பலிக்காதா? இந்த எல்லா சந்தேகங்களுக்கும் தெளிவான விளக்கத்தோட பார்க்கலாம் வாங்க. வணக்கம் and welcome to Kannamma Stories. ஒரு சிலர் நிறைய முன்கோபக்காரர்களாக இருப்பாங்க. ஏன் நீங்களாக கூட இருக்கலாம். அப்படி முன்கோபப்பட்டு எதிரில் இருக்கிறவங்கள உனக்கு அப்படியாகணும் இப்படியாகணும், இதெல்லாம் நடக்கக்கூடாது, நீ இப்படி ஆயிடுவ அப்படின்னு எல்லாம் பேசுனாங்கன்னா அந்த சாபங்கள் எதுவுமே கண்டிப்பாக பலிக்காது. முன்கோபத்தால் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற எந்த ஒரு வார்த்தைகளுமே சாபங்களாக மாறாது. ஒருத்தர் அதிகப்படியான கோபத்தில் தன்னிலை மறந்து பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தைகளுமே சாபங்களாக ஆகாது. அப்படின்னா சாபங்கள்னா என்ன? யார் விட்ட சாபங்கள் நம்ம பாதிக்கும்? ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் உண்மையான அன்போட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாசம் வைக்கும்போது, இன்னொருத்தர் அப்படி எதுவுமே இல்லாமல் எதிரில் இருக்கிறவருக்கு துரோகம் நினைக்கும் போது அவர்கள் மனம் நொந்து சாபங்கள் விட்டாலும் விடவில்லை என்றாலும் அதற்கான தண்டனைகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி உண்மையான பாசம் வச்சிருக்க பெற்றோர்கள் இல்லைனா உங்களோட லைஃப் பார்ட்னர் யாராக இருந்தாலும் அவங்களோட மனம் வருத்தப்படுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்க உண்மையாக சாபங்கள் விட்டாலும் விடலைனாலும் அது கண்டிப்பாக சாபங்களாக மாறும். உங்கள் மேலே உண்மையாக அன்பு வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்கள் நடந்துக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களோட மனம் நோகிறபடி செஞ்சதுன்னா சாபங்களாக மாறும் என்பது நியதி. அடுத்தது பொறாமையால் தரக்கூடிய சாபங்கள். பொறாமை அப்படின்னா என்ன? ஒருத்தர் நல்லா உழைச்சி கஷ்டப்பட்டு பணமெல்லாம் சேர்த்து நல்ல பெரிய பணக்காரராக வளர்ந்ததுக்கப்புறம் அவரை சுற்றி இருக்கிறவங்க இவன் மட்டும் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக பணக்காரன் ஆயிட்டான், இதெல்லாம் அவனுக்கு நிலைக்கவே நிலைக்காது அப்படின்னு யோசிச்சு அவருக்கு சாபங்கள் விட்டாங்கன்னா அந்த சாபங்கள் என்னாகும் தெரியுமா? ஒரு சுழற்சி போல அவங்களையே திரும்ப பாதிக்கும். அதனால் எப்போவுமே உங்களோட உழைப்புக்காக கிடைக்கக்கூடிய பாராட்டுக்களையும் பலனையும் மட்டும் வச்சு சந்தோஷப்படுங்க. அடுத்தவங்களோட உழைப்பையோ வளர்ச்சியையோ நினச்சி பொறாமை அப்படிங்கிற கெட்ட விஷயத்தை எப்போவுமே மனசுக்குள்ளே வளர்த்துக்காதீங்க. அடுத்து ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே உண்மையான அன்போடு இருக்கும்போது, நல்ல உறவுகளாக இருக்கும்போது, முழுமையான அன்பையும் நம்பிக்கையையும் ஒருத்தர் மேலேயே காட்டும்போது, முழுமையாக அவர்களையே சார்ந்து இருக்கும் பொழுது அந்த இன்னொருத்தர் இவர்களோட நட்புக்கோ உறவுக்கோ நம்பிக்கைக்கோ துரோகம் இழைத்தால் அவர்கள் மனம் நொந்து விடக்கூடிய சாபங்கள் எல்லாமே கண்டிப்பாக பலிக்கும். அடுத்ததாக உங்களோட நட்பு வட்டாரத்துக்குள்ள உங்களை ஒருத்தர் முழுமையாக நம்பி அவர்களோட தனிப்பட்ட விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கும்போது அதை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அது கண்டிப்பாக உங்களோட நட்புறவுக்குள்ள விரிசலாக மாறும். நட்புறவுகளாக இருந்தாலும் சரி, வேறு உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களை மட்டுமே நம்பி ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லும்போது அதை நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ கண்டிப்பாக பாதுகாக்கணும். அப்படி செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா அவர்கள் மனவேதனைப்பட்டு தரக்கூடிய எந்த ஒரு சாபங்களும் கண்டிப்பாக பலிக்கும். அடுத்தது நீங்கள் ஒரு பதவியிலையோ அதிகாரத்திலையோ இருக்கும்போது உங்களுக்கு கீழே உள்ளவங்களை அவர்களை தகாத சொற்களால் பேசினாலோ தாக்கினாலோ, அப்படி இல்லைன்னா அவங்க மனம் வருத்தப்படுறபடி நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவங்க மனம் வருந்தி பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே கண்டிப்பாக சாபங்களாக மாறும்.
சாபங்கள் அப்படிங்கிறது உண்மையான ஒன்று தான், அது கண்டிப்பாக பலிக்கும். ஆனால் யார் விடக்கூடிய சாபங்கள், எந்த சூழ்நிலையிலிருந்து விடக்கூடிய சாபங்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் சாபத்தோட பாதிப்புகள் செயல்படும். கோபத்தோட வாய் வழியாக திட்டும்போது வரக்கூடிய சாபங்கள் மட்டும் இல்லாமல், ஒருத்தரோட மனசு கஷ்டப்பட்டு அவங்க சாபங்கள் விட்டாலும் விடவில்லை என்றாலும் அவங்களோட மனசு நோகிறபடி நடந்துக்கிற எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக சாபங்களாக மாறும். சிறியவர்களோ பெரியவர்களோ பெற்றோர்களோ உறவினர்களோ நண்பர்களோ நெருக்கமான உறவுகளோ காதலர்களோ கணவன் மனைவி யாராக இருந்தாலும் அவர்களோட கண்ணீருக்கும் மன வருத்தத்துக்கும் எப்பவுமே நீங்கள் காரணமாக மாறிடாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த உறவுகளுக்குமே துரோகம் அப்படிங்கிற ஒரு கொடுமையான விஷயத்தை யாருக்கும் கொடுத்துறாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிற உறவுகளோட சந்தோஷமாக உண்மையாக மன அமைதியோட இந்த வாழ்க்கையை வாழுங்க.